பிராண்ட் ரிவருக்கு ஆக்சுவலாக இங்கே தலைவர் பார்த்தீங்களா சைக்கிளில் போகிறாரு. ரொம்ப நேரம் பார்த்தா காண்டாயிடுவார். காற்று மிஞ்சி கொண்டு இருக்கிறதோ, குழந்தைகள் மீன் பிடித்து கொண்டிருக்கின்றனர். நம்ம ஆக்சுவலாக இந்த இடத்துல இறங்கி அவ்வளோ தூரம் போகலாம். இங்கே புதராக இருக்குது. ஆக்சுவலாக யூஸ்வலாக அந்த பக்கம் அந்த சைடு போனீங்கன்னா ஒரு இறங்கி பக்கத்தில் போகிற மாதிரி இருக்கும். ஆழம்லாம் இருக்காது. ஆழம் இருக்காதுன்னா இந்த டைமில் ஆழம் இருக்காது. ஏன்னா இது ஆக்சுவலாக வெயில் காலம் முடிய போகுது, இலையுதிர் காலம் ஆரம்பிக்க போகுது. அது எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா இந்த மரம் எல்லாம் கலர் மாறிடும். எனக்கு கலர் மாறின மாதிரி ஒரு மரத்தை வந்து நான் உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். பச்சை கலரில் இருக்குல்ல, இது அப்படியே வந்து மஞ்சளாவோ இல்லை ஊதாவாவோ ஒரு ஒரு நிறையா கலரில் மாறும், நிறம் மாறும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே கொட்டிடும். கொட்டிட்டு அப்புறம் பனிக்காலம்லாம் மாறிடும். அது எப்படின்னா சூரியன் வந்து மாறும். எனக்கு நம்ம இது வந்து மத்திய ரேகை பக்கத்தில் இருக்கிறதுனால, ஈக்குவேட்டர் பக்கத்தில் இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த காலநிலை மாற்றம் வந்து அவ்வளோக்கா தெரியாது. ஆனால் இங்கே வந்து நாலு காலமும் வந்து நல்லாவே தெரியும். சூரியன் வந்து இருக்கிற நேரம் வந்து வெயில் காலத்தில் நிறையா இருக்கும். பதினோரு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே சூரியன் இருக்கும். அதே குளிர்காலத்தில் எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் ஷிஃப்ட்டு தான் தலைவர், அப்புறம் மறைஞ்சிருவார். அந்த மாதிரி ஊர் இது. ஸோ அதனாலேயோ என்னமோன்னு தெரில, இந்த வெயில் காலம் வந்துட்டாலே வந்து எல்லோரும் அந்த லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அதே மாதிரி வெயில் காலத்தில் வந்து சாரி குளிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் வந்து எந்த இலையுமே இருக்காது. எல்லா மரமும் பாருங்கள் அந்த மாதிரி மொட்டையாக தான் இருக்கும். இந்த குளிர்காலம் இல்லை இந்த மரம் பட்டு போச்சான்னு தெரில, ஆனால் வந்து எல்லா மரமும் வந்து ஒரு ஒரே இலை கூட இருக்காது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரக்தியாக இருக்கும், இந்த என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எப்படா வந்து நமக்கு வெயில் காலம் வரும், அந்த மரம்லாம் துளிரும் அந்த மாதிரி இருக்கும். அதனாலயே என்னமோ தெரில, இந்த ஊரில் எப்போவுமே வந்து நிறையா மரங்களுக்கு இருக்கும், நிறையா மரங்கள் இருக்கும். மரத்துக்கு மரம் அவ்வளோ சீக்கிரம் வெட்ட மாட்டாங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து ஃபாலோ பண்ணிட்டு அந்த மரம் பட்டு போச்சுன்னா மட்டும் தான் வெட்டுவாங்க. வெட்டிட்டு அந்த மரத்துலேயும் வந்து திரும்ப வச்சுருவாங்க. இந்த ஊரில் தான் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு லட்சம் மரமோ நாலு லட்சம் மரமோ இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஒருத்தர் ஒரு மனித தலைக்கு அவ்வளோ ஃபாரஸ்ட் இருக்காமா.